Hi, good morning. சரியான மழை நைட்டு, சரியான மழை, இடி சூப்பராக இருந்துச்சு. நல்லா அப்படியே குளு குளுன்னு நல்லா தூக்கம். இது மாதிரி நைட்டில் வந்தாலே பிரச்சனை இல்லை மழை. ம் ஆடு மாட்டுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். என்ன பண்ணுறது, இனிமேல் கட்டியே போட்டு மேய்க்கணும். அது வேறு மழையில் கொஞ்சம் நசபுசன்னு இருக்கும். எல்லாத்தையும் சமாளிச்சாகணும். கொசுவும் ரொம்ப கடிக்கும். மாட்டுங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனை. ஒரு சின்ன குட்டி கதைங்க. என்னன்னா வந்து எங்கள் அக்காவையும் என்னையும் வச்சு தான் ஒரு சின்ன கதை. இளைய இளையது காளை மூத்தது சாது அப்படிம்பாங்க. இளையது காளைன்னா வந்து ரொம்ப சண்டியராக இருக்கும். எதாக இருந்தாலும் சண்டை போடும். ஏதாவது ஒன்று வீட்டுக்கு பிரச்சனைனா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே துள்ளி குதிச்சுட்டு ஓடும். அந்த மாதிரி. மூத்தது சாது அப்படின்னா அதுக்கு வாய் இருக்காது, எதுவும் பேசாது. ஆனால் உசுப்பேத்தி விட்டுட்டு பேசாமல் இருக்கும், அமைதியாக இருக்கும். அது நல்ல பிள்ளையா இருக்கும். அந்த மாதிரிக்கு அது என்ன பண்ணுன்னா, எங்கள் அக்கா வந்து ஏதாவதுன்னா அவள் ஊமை. ஏதாவது எதிர்த்து பேசினாலோ திட்டினாலோ எதுவுமே அவள் வந்து திட்ட மாட்டா, பேசவும் மாட்டா. அழுதுருவா, வந்து என்னட்டே சொல்லிகிட்டு இருப்பா. நான் ஏற்றுக்கிட்டு நான் ஓடிடுவேன், சண்டை போட போயிடுவேன். அந்த மாதிரி வாயாடி. அதனால நான் நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்க மாட்டேன். எங்கள் அக்கா தான் நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்கும். இப்படி தான் எல்லா வீட்லேயும் நடக்கும். நிறைய வீட்டில் இது மாதிரி தான் நடக்கும். என்னன்னா, எங்கள் அக்காவும் நானும் வந்து சின்ன பிள்ளையில நான் தச்சிக்கிட்டு இருந்தேன் வீட்டில். அப்போ வந்து அப்போ வந்து ஒருத்தங்க எங்கள் வீ தெருவில் ஒருத்தங்க பார்வதின்னு ஒருத்தங்க இருக்காங்க. பார்வதி பாட்டி. அது வந்து ஊருக்கே வந்து அத்தாச்சி. அதுக்கு வந்து பிறந்த குழந்தைங்க கூட அத்தாச்சின்னு தான் கூப்பிடுவோம் அதுங்களை. அவ்வளோ ஃபேமஸான பார்வதி பாட்டி. அது வந்து அவங்க வந்து வாய் ஜாஸ்தி. அவங்களுக்கு வந்து யாராவது சண்டை போட்டாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே சரசரமாக அந்த பச்சை பச்சையாக பேசி அப்படியே ஓடும். அந்த மாதிரிக்கு திட்டம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசும். அதுகிட்ட ஒரு நாய் இருந்துச்சுங்க. அது நாய் ரொம்ப பாசமாக செல்லமாக வளர்த்துருக்கு. அது வந்து அது ஒரு வாட்டி அப்படி தான் தண்ணி தூக்க போனப்ப அதை தூக்கிட்டு வந்து வைடி அப்படின்னு சொன்னுச்சு. அதை விட்டு குடத்தை அப்படி தூக்க போனோம் பாருங்க, அது விட்டு குடம்னு அந்த நாய்க்கு தெரியுது. உடனே ஆவ் அப்படின்னு வந்துச்சு பாருங்க. ஆ அப்படின்னு கத்திட்டேன் வீல்னு. ஏ பவுன்ராசு பவுன்ராசு அது கடிக்காத, அவ வந்து நம்ம வீட்டு யானத்தை தான் எடுக்கிறா, ஒன்றும் செய்யாத ஒன்றும் செய்யாத அப்படின்னுச்சு. அப்புறமா அவ அப்படியே உரசிக்கிட்டு இப்படி வாலாட்டிக்கிட்டு அது உடனே தூக்கிட்டு, பவுன்ராசா சின்ராசான்னு தெரில அது நாய் பேர். அப்புறமா தூக்கிட்டு போய் இப்படி வாசல்லே வச்சுட்டு பயந்துக்கிட்டு ஓடியாந்துட்டேன். அந்த மாதிரி நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவன். பார்வதி பாட்டி வந்து வாய் ஜாஸ்தி, அதிக வாய், படாப்பட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிக்கு இருக்கும். அது என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்துச்சு. கிடுகிடுன்னு வந்தப்ப அந்த நாயும் வீடு கிடுகிடுன்னு சாமி வீட்டுக்குள்ளே ஹால் வரைக்கும் வந்துட்டு. வந்தோடனே எங்கள் அக்கா ஐயா சீ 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 நாய் வீட்டுக்குள்ளே வந்துட்டு அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உடனே விரட்டுனா அந்த சூ சூ சூன்னு விரட்டி வெளியில் தள்ளிட்டா. அது உடனே அதுக்கு கோவம் வந்து, நான் மிஷினில் தச்சுக்கிட்டு இருந்தேன். உடனே சொன்னிச்சு, ஏன் நாயை போய் விரட்டுற, அது என்ன பண்ணுனுச்சு, நான் என்ன நாய் வீட்டுக்குள்ளே வருதா தாச்சி, அதை வெளியில் துரத்து அப்ப அப்படின்னு சொல்கிறா. உடனே அது கேட்கவே இல்லை. அப்படியே உடனே அவ்வளோ திட்டு, எங்கள் அக்காவை அசிங்க அசிங்கமாக திட்டு, பச்சை பச்சையாக திட்டு. நான் உடனே என்ன தாச்சி சொன்னேன், நான் ஒன்றுமே சொல்லலை, நாயை வெளியில் போன்னு தானே சொன்னேன், ஏன் இப்படி திட்டுறீங்க அப்படியே சொல்லிட்டு இருக்கா. எனக்கு வந்துச்சு கோவம், உட்காந்து தச்சிருந்தேன். ரொம்ப திட்டவும் தாங்க முடியல. எடுத்தேன் இதை இங்கேருந்து வந்துட்டு, ஏய் நில்லுடி, உன் வாயை வெட்டாம விட மாட்டேன், எதுக்குடி இப்படி திட்டுற எங்கள் அக்காவை அப்படின்னு சொன்னேன். உடனே பொண்ணா அது பொண்ணா அதுன்னு கத்திக்கிட்டு வெளில ஓடி போயிட்டு, பொண்ணை ஓடி தெரு பூரா சொல்லிட்டு, பொண்ணா அது அருவாள் எடுத்துட்டு வாயை வெட்டு வருது ம் அப்படின்னு. அவள் ஒன்றும் பேச மாட்டேங்கிறா, இதுக்கு இருக்கிற வாய் இருக்கே, ஏ அப்பா அது பண்ண தப்புன்னு தெரியல, அது திட்டின தப்பு தெரியல, வந்து நம்ம வந்து இப்படி இதை எடுத்துட்டு போனதுனால பெரிய தப்பாக போயிட்டு. என்ன ஒரு அளவுக்கு தான் தாங்கலாம். சில பேர் ரொம்ப பேசுனா டென்ஷன் ஆகுதா இல்லையா, அப்புறம் வாயை மூடிக்கிட்டு எவ்வளோ நேரம் இருக்கிறது, வாயை திறந்துட வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி தான் நான் கெட்ட புள்ளையாக ஆகுறது. இது மாதிரி எங்கள் அக்கா என்ன பண்ணுவா, எதாக இருந்தாலும் சரி அவள் எய்த்து பேசவே மாட்டாள். இப்படி தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கா. நாங்கள் வந்து பின்னாடி நாங்கள் கஷ்டப்பட்டோமா, கஷ்டப்பட்டாலும் யார்கிட்டையும் சோத்துக்கோ கித்துக்கோ நிற்கலை. கஷ்டப்பட்டோன்னா எங்கள் அப்பா எப்படியோ வளர்த்து எங்களை ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் நல்லது கெட்டெல்லாம் பார்த்து வச்சிருக்கு. ஏன்னா யார்கிட்டையும் போய் போய் நாங்கள் போய் நிற்கலை. ஒன்று ஆடு மேய்க்க வந்தால் ஆடை மேய்ச்சோமா போனோமான்னு இருக்கும். அப்படியே அந்த கதையை பேசி இழுத்து எதோ பேசி அவள் மனசை கஷ்டப்படுத்தி அதில் என்ன வருது, அவளாக கஷ்டப்பட்டா கல்யாணம் பண்ணா, அவ அவள் எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, வீடு கட்டிக்கிட்டு பிள்ளைங்களையும் படிக்க வச்சுக்கிட்டு எதையோ செஞ்சுக்கிட்டு அவள் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கா. இந்த தெருவில் உள்ளதுக்கு சொல்கிறேன். அது என்னன்னா, மற்றவங்க முதுவை பார்க்குறத விட தான் முதுவை திரும்பி பார்த்தா களை அழுக்கு இருக்கு, அதை கழுவ முடியல. அடுத்த முதுவை நீயா தேய்ச்சி சுரண்டி கழுவுற, இந்த வேலையெல்லாம் ஏன் பார்க்குறீங்க? ம முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்க. அதில் ஆயிரம் ஓட்டைகள் சல்லடைகள் எல்லாம் இருக்குது, அதை அடைங்க. மற்றவங்களை எதையும் பேசாதீங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க முன்னேற்றமும் கஷ்டமும் நஷ்டமும் எதாக இருந்தாலும் தாண்டி அவங்கவுங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து எதுவும் கேட்கல பண்ணலை. உங்கள் என்ன வேலையோ அதை செய்யுங்க. இது மாதிரியே அவளை சுரண்டி விட்டு எனக்கு பாப்பாத்தி என்கிட்ட சொல்லாத, உனக்கு வாய் இருக்கா இல்லையா, ம் எதாக இருந்தாலும் ஏய்த்து பேசு, திட்டு அப்படின்னு சொன்னேன். அப்படியே சொல்லிகிட்டே இருந்துச்சு. இந்த நான் நேராக வண்டி.